நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா டாலருக்கு அழிவு காலம், அடித்து ஆடும் இந்தியா, மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் இந்தியர்கள். நம்ம இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் நாலு நல்லது நடந்தா மட்டும்தான் மகிழ்ச்சியில துள்ளி குதிப்பாங்க. இந்த டாலர் அழிவதனால இந்தியர்களுக்கு ஏகப்பட்ட நன்மைங்க. அதனால தான் இந்தியர்கள் மகிழ்ச்சியில துள்ளி குதிக்கிறாங்க. டாலர் வீழ்ச்சினால இந்தியாவுக்கு அப்படி என்ன லாபம் பார்த்துடலாமா? அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில் விசா நடைமுறையை கடுமைப்படுத்த போறாங்களாம். என்ன கடுமையாக்க போறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதையெல்லாம் தாண்டி ட்ரம்ப்பினுடைய பொருளாதார ஆலோசகர் பீட்டர் நவேரா அவர்கள் வந்து சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார் இந்தியாவுக்கு எதிராக. அது என்னன்னு பார்க்கலாம். அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டினுடைய பொருளாதார ஆலோசகராக இருக்கக்கூடியவர், முன்னாள் ஆர்பிஐ கவர்னராக இருக்கக்கூடியவர் ரகுராம் ராஜன் அவர்கள் வந்து அமெரிக்கா வரி விதிப்பை இரண்டாம் கட்டமாக உயர்த்திருக்கு இல்லையா, அது தொடர்பாக சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அதையும் நம்ம இங்க சேர்த்தே பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. முதல்ல டாலருக்கு அழிவு காலம், அடித்து ஆடும் இந்தியா. எப்போது ட்ரம்ப் இரண்டாம் கட்ட வரி உயர்வு அறிவித்தாரோ அப்பொழுதே இந்தியா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. அந்த சுற்றறிக்கையில் என்ன இருக்கு தெரியுமா? இனிமே பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் மத்தியில நூறு சதவீதம் இந்திய பணத்தில் தான் நாங்க வர்த்தகம் பார்ப்போம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமான சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கிறாங்க. இதற்கு முன்பெல்லாம் வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை நாடுகள் வந்து டாலரை பயன்படுத்தாம அவங்க அவங்க பணத்துல தான் வந்து வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். இந்தியாவும் வலியுறுத்தி கொண்டிருந்தார்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரிக்ஸ் கூட்டமைப்பானது ஒன்று சேர்ந்து ஒரு பொது நாணயத்தை உருவாக்க வேண்டாம். இரண்டாவது, டாலருக்கு மாற்றாக இந்திய ரூபாயை பயன்படுத்த வேண்டாம். ஆனா ரஷ்யா கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா டாலரை பயன்படுத்தக்கூடாது என்று அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க. அதனால அங்க மட்டும்தான் நாங்க ஓஸ்டோக் மூலமாக எங்களுடைய பண பரிவர்த்தனை செய்துக்கிறோம், மற்ற நாட்டுக்கெல்லாம் நாங்கள் டாலரே கொடுத்துட்றோம் அப்படின்னு இந்தியா சொல்லிக்கிட்டே இருந்தது. அதுக்கு காரணம் ட்ரம்ப் ஏடா கூட முடிச்சவன் தான். ஆனால் அவன் ஆட்சி மட்டும்தானா நிரந்தரமாக அமெரிக்காவில் இருக்க போது? கிடையாது. அடுத்தடுத்த ஆட்சியாளர்கள் வருவாங்க. இந்திய அமெரிக்க உறவானது நிலையானது, இது சீனாவுக்கு எதிரானது. அதனால நெருக்கமாக இருந்த இந்திய அமெரிக்க உறவு இந்த பண பரிமாற்றத்தின் காரணமாக கொலப்ஸ் ஆகிடக்கூடாது என்பதற்காகத்தான் பிரிக்ஸ் கூட்டமைப்பானது இந்தியா கிட்ட கேட்டுக்கிட்டாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டாலர்லேயே வர்த்தகம் பார்த்துருந்தாங்க. ஆனால் இரண்டாம் கட்ட வரி விதிப்பை அதிகரித்த பிறகு இந்தியாவும் அதிகாரப்பூர்வமான சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கிறாங்க.
அட பிரிக்ஸ் கூட்டமைப்புல இந்திய நாணயத்தை பயன்படுத்தினா இந்திய நாணயத்தை பயன்படுத்தினா டாலர் அழிஞ்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. உலகத்திலேயே ஒரு பெரிய அமைப்பு இருக்குன்னா அந்த அமைப்பு பிரிக்ஸ் அமைப்பு தானுங்க. அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள் ஒன்றிணைந்திருக்கிறது. Russia, China, India, South Africa, Brazil இவையெல்லாம் பெரும் நாடுகள், அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள். அது மட்டும் இல்லாத பொருளாதார வல்லமை கொண்ட சவுதி அரேபியா, யுஏஇ, கத்தாரு இது போன்ற நாடுகள். அது மட்டும் இல்லாம ஐம்பத்தி ஆறு ஆப்பிரிக்கா நாடுகள். இப்படி யூஎன் கவுன்சிலுக்கு பிறகு உலகத்திலே இருக்கக்கூடிய பெரிய கூட்டமைப்பு பிரிக்ஸ் கூட்டமைப்பு தான். சுருக்கமாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதில் அறுநூத்தி ஐம்பது கோடி பேர் வந்து இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கிற நாடுகளில் தான் இருக்கிறாங்க. அப்போ அத்தனை பேரிடத்திலும் இந்திய ரூபாயானது புழக்கம் அடைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டாலருடைய தேவை குறைஞ்சு விடுமா இல்லையா? அப்போ டாலர் தானா அழிஞ்சிடுமா இல்லையா? உலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு சதவீத பொருளாதாரம் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் தான் இருக்குது. இப்படி உலகத்தையே ஒட்டுமொத்தமாக தன் கையில் வைத்திருக்கக்கூடிய பெரிய கூட்டமைப்பில் இந்திய நாணயமானது இப்போ புழங்குதுன்னு வச்சுங்களேன், டாலர் தேவையானது சுத்தமாக குறைஞ்சிடும். அதனால டாலர் கொஞ்சம் கொஞ்சமாக அழிவை நோக்கி போகும். நம்முடைய மேஜர் மதன்குமார் அவர்கள் கூட சொல்லியிருந்தார் ஒரு வீடியோவில், டாலர் வீழ்ச்சி அடையவில்லை என்றால் உலக போர் உருவாகும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா அமெரிக்கா ஏகப்பட்ட கடன் இருக்குது, அதனால கடனை அடைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க அமெரிக்கர்கள். அதனால் டாலர் மதிப்பு அவங்க குறைக்கணும். அப்படி குறைச்சாங்கன்னு வச்சுங்களேன் அவங்க தப்பிப்பாங்க. இல்லை டாலர் மதிப்பை குறைக்க மாட்டோம் அப்படின்னு இருந்தாங்கன்னா உலகத்தில் பல நாடுகளில் சண்டை மூட்டி ஆயுதங்களை விற்று அதன் மூலமாக பணம் சம்பாரிச்சு கடனை அடைப்பாங்க. அதனால் உலகம் முழுவதும் போர்கள் மயமாகத்தான் இருக்கும். அதனால் டாலர் வீழ்ச்சி அடைவது நல்லது அப்படின்னு வந்து நம்ம மேஜர் மதன்குமார் அவர்கள் கூட சொல்லியிருந்தார், நீங்க பார்த்திருக்கலாம். ஆனா அதற்கு ஆப்பு வைக்கும் விதமாகத்தான் இப்ப இந்தியா வந்து நூறு சதவீதம் பிரிக்ஸ் கூட்டமைப்புல எங்க ரூபாயில தான் வர்த்தகம் பார்ப்போம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இதன் மூலமாக இந்தியாவுக்கு அப்படி என்னப்பா நாலு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. நம்ம ரூபாயை பயன்படுத்துவதனால சர்வதேச சந்தையில நம்முடைய வர்த்தகத்தினுடைய முக்கிய பங்கு இடம்பெற்றிருக்கும், நம்முடைய தேவையானது அதிகரித்திருக்கும். அது மட்டும் இல்லாம பிரிக்ஸ் கூட்டமைப்புல நம்ம ரூபாய் சுத்தி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நமக்கு அந்நிய செலாவணியாக நம்ம ரூபாயே வந்து சேரும். அதனால பணப்புழக்கம் அதிகமாகும், அதிக ரூபாயும் வருவாயாக நமக்கு வந்துகிட்டு இருக்கும். நம்ம அதிகப்படியான ரூபாயை அச்சடிக்க வேண்டியது கிடையாது. அது மட்டும் இல்ல, நம்ம டாலரை பயன்படுத்துறதை குறைச்சிக்குவோம். அப்படி குறைச்சிக்கிட்டா என்ன ஆகும்? நம்ம கையில அந்நிய செலாவணியானது இருப்பு அதிகரிக்கும். அது மட்டும் இல்ல, பண பரிமாற்றத்துக்கென்று நம்ம ஏகப்பட்ட காசை செலவழிக்கிறோம்.
அப்படி காசை செலவழிப்பதனால தேவையில்லாமல் நம்முடைய அந்நிய செலாவணியை இயக்க வேண்டியதாக இருக்குது. இனிமே பண மாற்று கிடையாது பாரு, நேரடியாக இந்திய ரூபாயே செலவழிக்கலாம் பாரு. அதனால இந்த டாலர் வீழ்ச்சிக்கும் இந்திய ரூபாயை நேரடியாக வர்த்தகத்துக்கு பயன்படுத்துவதற்கும் ட்ரம்ப் எதிர்ப்பு தெரிவிப்பார். ஆனால் பிரிக்ஸ் கூட்டமைப்புக்குள்ளேயே சுற்றி வருவதனால ட்ரம்ப் அதை கேட்க மாட்டாரு. அந்நிய செலாவணி சந்தையை இந்திய ரூபாய் கூட நிர்ணயிக்க வாய்ப்பு இருக்கிறது. கூடுதலான ஒரு தகவல், உலகத்தில் எத்தனையோ பெரிய நாடுகள் இருக்குது, அத்தனை நாடுகளிலும் பணம் இருக்குது. ஆனால் அந்த நாட்டு பணத்தினுடைய மதிப்பு வீழ்ச்சி அடைவதை விட இந்திய ரூபாயினுடைய பண மதிப்பினுடைய வீழ்ச்சி என்பது குறைவாகத்தான் இருக்குது. நம்ம அமெரிக்கா டாலருடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாளுக்கு நாள் நம்ம பணத்தினுடைய மதிப்பு குறைஞ்சி வர்ற மாதிரி தெரியும். ஆனால் உண்மை அது அப்படி கிடையாதுங்க. உலக நாட்டில் இருக்கக்கூடிய பணங்களுடன் ஒப்பிடுகின்ற போது நம்ம நாட்டு ரூபாய் நிலையா இருக்குது. இப்படி நிலையா இருப்பதனால சர்வதேச சந்தை அந்நிய செலாவணியில நம்முடைய தாக்கம் தான் அதிகமாக இருக்கும். அதனால நம்முடைய பண மதிப்பானது டாலருக்கு இணையாக உயர்ந்துகிட்டே வரும். ஸோ இத்தனை நாளும் ட்ரம்ப் விரல விட்டு ஆட்டிட்டு இருந்தாரு. வெறுமனே ரூபா நோட்டை அச்சு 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 உலக நாடுகள்லாம் தந்துக்கிட்டு அங்கே பொருளாதாரம் பெருகுதோ இல்லையோ பணத்தை வச்சு வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்பில் எங்கள் பணம் தான் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லி இருப்பதனால இனி டாலரானது வீழ்ச்சி அடைந்துத்தான் ஆக வேண்டும். ஏற்கனவே வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பு இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் டாலருக்கு மாற்றாக ஒரு பணத்தை உருவாக்கலாம் அப்படின்னு இந்தியா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேணாப்பா, எங்க பணத்திலே வியாபாரம் பார்க்கலாம்பா, உங்க பணத்தை நீங்க கொடுங்க, நாங்க எங்க பணத்தை கொடுக்குறோம். அது மட்டும் கிடையாது, கோர் ரெஸ்பாண்டன்ட் பேங்க் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மெத்தடில் இந்த பணமானது செலவழிக்கப்படுகிறது. அதாவது ஏதாவது ஒரு உத்தரவாதம் தந்து தான் நம்ம பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா செலவழிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. பிரேசில் இருந்து இப்போ நாம சோயாபீன்ஸே வாங்குறோன்னு வச்சுங்களேன், இந்திய பணத்தை முதல்ல வாங்கிக்குவாங்க. சப்போஸ் இந்திய பணமானது பிரேசில் பேங்க்ல ஏகப்பட்டவையா தேங்கி இருக்குன்னு வச்சுங்களேன், உடனடியாக நம்ம அவனுக்கு அந்த நாட்டுக்கு என்ன பொருட்கள் தேவைப்படுதோ அந்த பொருளை அனுப்பிச்சிட்டு அதிகப்படியாக பிரேசில் பேங்க்ல தேங்கி இருக்கின்ற பணத்தை, நம்ம பணத்தை மீண்டும் நம்ம நாட்டுக்கே கூட்டு வந்துடும், கொண்டு வந்துடும். அதனால இந்த மாதிரி உத்தரவாதத்தின் அடிப்படையில் இன்னைக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்பு முழுவதும் வந்து இந்திய ரூபாயை பயன்படுத்த போறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி உத்தரவாதங்களை அளித்து இந்திய ரூபாயை பயன்படுத்தினாலும் போக போக பழக பழக என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா நேரடியான பண பரிவர்த்தனையே ஈடுபடுவாங்க. வேற ஒரு உத்தரவாதமே தேவையில்லை. அப்படிதானே டாலரே நடைமுறைக்கு வந்தது. அதனால இனி டாலர் அழிவு காலம் ஆரம்பம். இதெல்லாம் ட்ரம்புக்கு நேரம் செய்தி போயிட்டு இருக்கோம். அதற்காக வேற ஒரு விஷயத்தை அவர் கையில் எடுத்து பிரிக்ஸ் கூட்டமைப்புல இந்திய பணத்தை பயன்படுத்துவதற்கு எதிராக களம் இறங்குவார். நிச்சயமாக என்ன பண்ண போறான்னு நம்ம பொறுத்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுடைய மார்க்கெட்ல இந்திய உணவுப் பொருட்களுடைய விலையானது தாறுமாறா உயர்ந்திருக்குதாங்க. நம்ம நாட்டில் கிடைக்கக்கூடிய பார்லேஜி பிஸ்கெட்டு பத்து ரூபா தானுங்களே. ஆனால் அமெரிக்காவில் இன்னைக்கு நிலைமையில ஒரு பாக்கெட்டு முந்நூற்றி எழுபது ரூபாயாம்.
அதே பார்லேஜி கம்பெனியுடைய ஐடென்சி சாக்லேட் வைத்த பிஸ்கெட்டு கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது ரூபாயாம். பருப்பு ஒரு கிலோ நானூறு ரூபாயாம் நம்ம நாட்டு பணத்துக்கு அமெரிக்காவில். அதே மாதிரி சிற்றுண்டி எந்த ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்டாலும் சரி முந்நூறு ரூபாயாம். மசாலா பொருட்கள் வாங்கினோம்னா கூட முந்நூறு ரூபாயாம். அந்த அளவுக்கு தாறுமாறாக உயர்ந்து போயிருக்கிறதா இந்த வரி விதிப்பின் காரணமாக. அது மட்டும் கிடையாது, பத்து டாலருக்கு வாங்கினதெல்லாம் இன்னைக்கு பதினெட்டு டாலராக உயர்ந்து கிடக்கிறதா. அதனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய வாழ் மக்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகிறாங்களாம். நாமெல்லாம் என்ன நினச்சின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் இந்திய பொருட்களுக்கான தேவை அதிகரிக்கும், பற்றாக்குறை ஏற்படும், Trump மண்டியிடுவார் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது கடைசியில் அமெரிக்காவில் பற்றாக்குறை ஏற்படாத அளவுக்கு நம்மை சுற்றி இருக்கின்ற நாடுகள் வந்து அமெரிக்காவுக்கு ஆயத்த ஆடையிலிருந்து எல்லாமே ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதனால் அமெரிக்கார்களுடைய ஃபேஷனுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அமெரிக்காவில் வாழக்கூடியவங்க நம்ம உணவுப் பொருட்களை தான் அங்கேயும் போய் சாப்பிட்றாங்க. அந்த மார்க்கெட்டில் தான் விலை அதிகரித்திருக்கிறது. அதனால் வரி உயர்வின் காரணமாக இந்தியாவுக்குள்ள மட்டுமே பாதிப்பு இல்லை, அமெரிக்காவிலும் பாதிப்பு தான் அப்படின்ற செய்தி நமக்கு கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பீட்டர் நவேரா, ட்ரம்ப்புனுடைய பொருளாதார ஆலோசகர், அவர் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, இந்தியா திருந்தவே திருந்தாதுங்க. ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறதுனால தானுங்க ரஷ்யாக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனை இன்றைக்கும் அடிச்சுட்டு இருக்கானுங்க. உக்ரைனில் போர் நடைபெறுவதற்கு மோடி தாங்க காரணம். இன்னைக்கு கூட இருபத்தஞ்சி சதவீத வரியை நாங்கள் குறைச்சிடுறோம் அதிரடியாக. ஆனால் ரஷ்யா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப்பினுடைய பொருளாதார ஆலோசகர் பீட்டர் நவேரா அவர்கள் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்து சரிதானா அப்படின்னு பார்க்கும்போது சரி கிடையாதுங்க. எப்போது இரண்டாம் கட்ட வரி விதிப்பை ட்ரம்ப் அறிவிச்சாரோ அப்பொழுதே நாம் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத குறைச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, முதல் கட்டமாக இருபத்தஞ்சி சதவீத வரியை உயர்த்தினார் தெரியுமா? அப்பொழுதிலிருந்தே நாம் ரஷ்யா கிட்ட வாங்குகின்ற எண்ணெயை குறைச்சிக்கிட்டோம். ஆனால் என்னடா அது, இந்தியா இத்தனை நாளும் எண்ணெய் வாங்கிட்டு இருந்தாங்க, ஆனால் இந்தியா திடீர்னு எண்ணெய் வாங்குறத குறைச்சிட்டாங்களே, அதனால் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக கூடுதலாக ஐந்து சதவீத தள்ளுபடி விலையில் எண்ணெயை கொடுத்தது ரஷ்யா. அப்புறம் தான் நம்ம மீண்டும் ரஷ்யா மார்க்கெட்டை நோக்கி போனோம். அதனால் பீட்டர் நவேராவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்காதீங்க, நாங்கள் வரியை தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய். எப்பொழுது வரி விதிப்புக்கு முன்பாக இந்தியா எவ்வளோ எண்ணெய் வாங்குச்சு, வரி விதிப்புக்கு பிறகு ரஷ்யா கிட்ட இந்தியா எவ்வளோ எண்ணெய் வாங்குது, இதை ஒப்பிட்டு பார்க்காம தேவையில்லாமல் இந்தியா மீது பழி போட்டு சைனாவை காப்பாற்றுக்கின்ற இந்த பீட்டர் நவேரா போன்றவங்கெல்லாம் மதமாற்ற கும்பலினுடைய கைகூலிகள் அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் என்ன செஞ்சாலும் சரி, சில சமூகங்களை வந்து பார்த்தீங்கன்னா மதமாற்றவே முடியலையாம். அதனுடைய விரக்தி காரணமாகத்தான் இந்த பீட்டர் நவேரா அவர்கள் இந்தியாவுக்கு வரி என்ற சுமையை போட்டு டார்ச்சர் பண்ணதாக சொல்றாங்க.
ஏன்னா சரியான பொருளாதார ஆலோசகராக இருந்தால் வரி விதிப்புக்கு முன்பாக இந்தியா ரஷ்யா கிட்ட எவ்வளோ எண்ணெய் வாங்கிச்சு, இப்போ எவ்வளோ எண்ணெய் வாங்குறாங்க அப்படின்னு அவர் ஒப்பிட்டு பார்த்து ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறத இந்தியா குறைச்சிருக்கிறது. ஸோ நம்ம சொல்கிற பேச்சுக்கு செவிசாய்க்கின்றார்கள் இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஆரோக்கியமான விஷயத்தை ட்ரம்ப் கிட்ட கொண்டு போவார். ஆனால் அவர் தான் மதவெறியராகிறாரு. அதனால் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீட்டர் நவேரா இந்தியாவுக்கு ஆதரவாக செயல்பட மாட்டார். ட்ரம்ப் ஏதாவது பார்த்து செஞ்சாதான் செய்யணும். நமக்கு ஆதரவாக பேசுகிறவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்தியாவிலேருந்து வந்தவங்க, இந்தியா வம்சாவளி அப்படின்னு சொல்லிட்டு நிக்கி ஹேலி அவர்களுக்கெல்லாம் பட்டம் சுமத்துகின்றார்கள். ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கின்ற போது அமெரிக்காவில் இனிமே ஹெச் ஒன் பி விசா வந்து நம்ம இந்திய மாணவர்களோ இந்திய வர்த்தகர்களோ பெற முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஹெச் ஒன் பி விசாவை பொறுத்த வரைக்கும் ஏல முறையில் கொடுத்துறீங்க நீங்கள் இந்தியர்களுக்கு. அதனால் அமெரிக்காவில் வேலை செய்யக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை பறிபோகுதியா. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இனிமே திறமையானவர்களுக்கும் பணக்காரர்களுக்கு மட்டுமே அமெரிக்காவில் விசா, மற்ற எவனுக்குமே கிடையாது. ஏற்கனவே அஞ்சு மில்லியன் டாலர் அளவுக்கு அமெரிக்காவில் முதலீடு பண்ணால் நிரந்தர குடியுரிமை என்று சொன்னோம். அப்படி பார்க்கும்போது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் பேர் அதுக்கு மனு தாக்கல் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்படி பார்க்கும்போது நமக்கு ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு பணம் வரப்போகுது. இப்படி பணக்காரர்களையும் அறிவாளிகளையும் திறமைசாலிகளையும் அமெரிக்காவுக்கு வரவழைப்பதற்காக நாங்கள் விசா நடைமுறையை கடுமைப்படுத்த போகின்றோம். ஏல முறையில் கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் செலவழிச்சா போதும், அறுபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்கினா போதும், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா குடியேறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம். இன்னைக்கு அடிப்படை வேலை செய்கிறவங்க கூட வந்து அமெரிக்காவில் எழுபத்தஞ்சாயிரம் டாலரு அறுபத்தஞ்சாயிரம் டாலருன்னு சம்பாதிக்கிறான். அதில் நாற்பத்தெட்டு சதவீதம் அமெரிக்காவில் செலவழித்தாலும் சரி கிடையாது, சரி கிடையாது. அதனால அமெரிக்காவுடைய வேலை வாய்ப்புகளை இந்தியர்களுக்கு தாரை வார்க்க முடியாது. நாங்கள் ஹெச் ஒன் பி விசாவுடைய நடைமுறையை கடுமைப்படுத்த போகிறோம் அப்படின்னு அமெரிக்கா களத்தில் இறங்கியிருக்கிறது. இதுக்கப்புறம் பொருளாதார வல்லுநர் ஆர்பிஐனுடைய முன்னாள் கவர்னர் ரகுராம் ராஜன் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்தியா ஒரு நாட்டை சார்ந்திருக்க கூடாது, நாம உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய வர்த்தக வாய்ப்புகளை ஆராய வேண்டும். இப்போதெல்லாம் என் பாலிசி உனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்ன உடனே வந்து நிதி, வர்த்தகம், முதலீடு இவை மூன்றையும் ஆயுதமாக்கி ஒரு நாட்டை நாசமாக்க பார்க்குறாங்க. இப்படியாப்பட்ட மோசமான வர்த்தக கொள்கை கொண்டிருக்குது அமெரிக்கா. அதனால நம்முடைய சித்தாந்தம், நம்முடைய கொள்கை நிலைப்பாடு என்று சொல்லிட்டு நம்ம நிலையாக அமெரிக்கா இடத்துல மட்டுமே வர்த்தகத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம்னா அமெரிக்காக்காரங்க நியாயமற்ற முறையில் நம் மீது வர்த்தக போர் தொடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அடிப்பணியக்கூடாது. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா சில கொள்கைகளை விட்டு கொடுக்கணும். ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை மறுபரிசீலனை செய்யணும். ஸோ குறைத்து கொள்ள முடியும், முற்றிலும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்காமல் நாங்கள் தவிர்க்க முடியாது என்ற விஷயத்தை ரஷ்யாவுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. இதெல்லாம் இந்தியா செஞ்சிருக்காது.
இப்போதான் முதன்முறையாக வந்து பொருளாதார வல்லுநர் ரகுராம் ராஜன் அவர்கள் சொல்றாரா. பார்க்கலாங்க, இது நல்ல ஐடியா மாதிரி தான் தெரியுது. ஆனா இந்தியா பிரிக்ஸ் கூட்டமைப்புல இனிமே பணத்தை தான் பயன்படுத்துவோம், டாலருக்கு இடமே இல்லை என்று சொல்லுகின்ற போது டாலருடைய வீழ்ச்சி தொடங்கி விட்டது என்பதை நாம எல்லோரும் மகிழ்ச்சியா கொண்டாடுகின்ற தருணமா இருக்குது. சரி நண்பர்களே, இன்னைக்கான செய்தி எப்படி இருக்குது, உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.